Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். ஒரு காலத்துல Tamil சினிமாவிலையும் தமிழக பாஜகவிலையும் ஓஹோன்னு இருந்தாங்க நம்ம Namitha மச்சான். இன்னைக்கு என்னடான்னா சினிமாவிலையும் ஆலயம் காணா, தமிழக பாஜகவிலையும் அவங்க ஆலயம் காணா, அட்ரஸையும் காணா. ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் வந்திருக்காங்க. ஏம்பா ஏய், ஒருத்தரை பத்தி அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன், இப்படி அழுகுற மாதிரி ஒரு மீம்ஸ் போடுறது. ஏம்பா பாருங்க, இதுவே குஷ்பு வீடியோ நான் மட்டும் சும்மா வகை வகையா மீம்ஸ் போட்டு அந்த வீடியோவை குதூகலமா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அதுலயும் எங்க Namitha மச்சானுக்கு பிறந்த நாள் வேற. வாங்கப்பா எல்லாரும் சேர்ந்து வாழ்த்து சொல்லுவோம்.
ஸோ அதுதான் இன்னைக்கு என் பிறந்த நாள். நான் நல்லா செலிப்ரேட் பண்ண போறேன். இப்போ பூஜா அபிஷேகம் பண்ணி அன்னதானம் பண்ண போறேன்.
ஜானு உனக்கு பிறந்த நாள், ஜானு நீ அழகா பிறந்துட்டியே. அவருதான் உங்க நைனாவா?
Namitha வுக்கு பிறந்த நாளா? ஏன் Namitha மேடம் உங்க பிறந்த நாள் ஓகே, இந்த நாள்ல ஏதாவது விசேஷத்துக்குரிய நாள் ஏதாவது இருக்குதா?
கொஞ்சம் இன்னைக்கு அக்ஷய திருத்தியா இருக்கு. And I will go to Gaushala. அங்கே கூட நான் கொஞ்சம் அன்னதானம் பண்ண போறேன்.
அவ்வளவுதானா? அப்போ உங்க பிறந்த நாளும் அக்ஷய திருதியும் ஒரே நாள்ல வந்திருக்கு. இது அக்ஷய திருதியினோன்னு தான் எனக்கு ஒரு திடீர்னு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அதாவது அக்ஷய திருதியை அன்னைக்கு நகை வாங்கணும் அப்படின்னா இந்த வருஷம் ஃபுல்லா நகையா வாங்கி குமிப்புமா வீட்டுல அப்படின்னு சொல்லி நகை கடைக்காரங்கெல்லாம் சேர்ந்து மக்கள் மத்தியில ஒரு சூப்பர் மேட்ரு ஒன்று அவுத்து விட்டாங்க.
நானே சிந்திச்சேன்.
நானும் ஒவ்வொரு வருஷமும் தேடுவேன். ஒரு 2 வருஷம் முன்னாடி அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்கி போன வருஷம் ஃபுல்லா நகையா வாங்கி சேர்த்த அந்த கோடீஸ்வரர் எங்கடா அப்படின்னு சொல்லி தெரு தெருவா தேடினேன், ஒருத்தனையும் காணாம். சரி, போன வருஷம் போச்சுல அக்ஷய திருதி, அந்த வருஷம் நகையை வாங்கி இந்த சென்ற வருஷம் முழுக்க நகையா வாங்கி சேர்த்த கோடீஸ்வரர் யானாவது நம்ம தெரியலையாது, இல்லை இந்த உலகம் முழுக்க எங்கேயாவது இருக்கானான்னு தேடினேன், அவனையும் காணாம். இப்போ வரைக்கும் என் கண்ணில் அப்படி ஒருத்தன் சிக்கவே இல்லை.
ஒரு பிக்கியும் காணா.
சரி, வருஷம் முழுக்க தான் நகை வாங்கல, ஆனா ஒவ்வொரு வருஷமும் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தேடி பிடிச்சி அக்ஷய திருதி அன்னைக்கு போய் நகை வாங்குவான். அவன்கிட்ட போய் கேட்டேன், ஏன்பா வருஷா வருஷம் நகையா வாங்கி அக்ஷய திருதி அன்னைக்கு நகையா வாங்கி சேர்ப்பியே, அந்த நகைலாம் இப்போ எங்க இருக்குது, பத்திரமா இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இருக்குதுப்பா, முத்தூட் பினான்ஸ்ல வட்டியா இருக்குது அப்படின்னா.
கையில் இருக்கு தங்கம், கவலை ஏண்டா சிங்கம்.
ஓகே, இப்போ நம்ம Namitha மேட்டருக்கு வருவோம். பிறந்தநாள் கொண்டாட வந்த பாஜக காரியகர்த்தா Namitha கிட்ட அங்க இருந்த பத்திரிகையாளர்கள்லாம் Prajwal Revanna வை பத்தி கேட்டாங்க. ஏன் மேடம், Karnataka வில் உங்க பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய Prajwal Revanna பல பெண்களை சீரடிச்சு 3000 ஆபாச படம் மேட்டர் படம் வெளியிட்டாரு, அதை பத்தி உங்க கருத்து என்ன மேடம் அப்படின்னு சொல்லி சரியான நேரத்தில் சரியான கேள்வி ஒன்று கேட்டாங்க.
நான் இங்க இன்னைக்கு நான் ஸ்பெஷலி ஜஸ்ட் என் பிறந்த நாளுக்காக தான் இங்கே இருக்கேன். பொலிட்டிக்கல் பிரச்சாரத்துக்காக நான் எதுவுமே இன்னும் இப்போ பேச மாட்டேன். ஜஸ்ட் நான் இங்கே ஸ்பெஷலி என் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் ஃபேமிலி சேர்ந்து.
பல நூறு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் கோவிலுக்கே வந்திருக்கேன், பர்த்டே செலிப்ரேட் பண்ண வந்திருக்கேன், அதனால இங்கே பொலிட்டிக்கல் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. கோவில்ல பொலிட்டிக்கல் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு கையில தாமரையை வச்சிருக்கிறாங்க. Namitha கியா உனே?
அது மகாலட்சுமியோட சின்னம்.
எனக்கு அக்ஷய திருதி.
என்ன அக்ஷய திருதியை என்ன மகாலட்சுமியோட சின்னம். நீங்க பாருங்க, எப்பவுமே மகாலட்சுமி அம்மன் போட்டோல கண்டிப்பா அவர்கிட்ட ஒரு தாமரை இருக்கும். அதுதான் என் கையில இருக்கு.
ஓஹோ, ஆடா நம்ம மகாலட்சுமியோட அடையாளமா? இந்த மகாலட்சுமி, சரஸ்வதி, பார்வதி இவங்களோட அடையாளங்கள் எவ்வளோ இருக்கும்போது இவங்க வந்து தாமரையை மட்டும் கையில் எடுத்துட்டு கோயிலுக்கு வந்துடுவாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் பற்றி கேட்டால் கோவிலில் பொலிட்டிக்கல் மட்டும் பேச மாட்டாங்களாம். இவங்களை வந்து இப்போ நான் எப்படி சூப்பராக பொலிட்டிக்கல் பேச வைக்கிறேன் பாருங்க. ஏன் மேடம், வர தேர்தலில் பாஜக ஜெயிக்க மாட்டாங்க இப்படின்னு சொல்லி பல கருத்து கணிப்புலாம் இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கியா கருத்து துமாரா ஃபீலிங் கியா? ஏன்னா துமாரா ஃபீலிங் துமாரே, அமாரா ஃபீலிங் அமாரே மேடம்.
Bjp கண்டிப்பா மெஜாரிட்டில வரும். நம்ம நாட்டுல எல்லா இடம்ல Bjp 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 தான் இருக்க போறது.
பாஜக ஜெயிக்கும், மெஜாரிட்டி வரையும் Bjp Bjp ன்னு கோயில நின்று பேசும்போதெல்லாம் இது அரசியல் இல்லையா பொலிட்டிக்கல் தெரியலையா. ஆனா பாதிக்கப்பட்ட பெண்கள் பத்தி கேட்டா மட்டும் கோவில்ல அரசியல் பேசக்கூடாது, நான் வரல அப்படின்னு சொல்லி அலைக்கா எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க. ஆமா, Manipur ல இந்த ஒரு வருஷமா நாட்டு மக்களே காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கதறாங்க. அதுக்கு ஒரு நாட்டு பிரதமரே போக மாட்டாரு. இவங்க மட்டுமா இந்த பெண்களுக்கு நியாயம் பேசுற போறாங்க? அதனால இன்றைய வீடியோல என்னுடைய ஒரே வரி தத்துவம் என்ன அப்படின்னா, மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் சங்கிகள் சகவாசம், கொலநாசம், படுமோசம்.
புதிய தத்துவம் 1040.
நெக்ஸ்ட் சில விசித்திர சங்கிகளை பத்தி தான் பார்க்க போறோம். எந்த நடிகர்கள் இயக்குநர்களுக்கு சினிமா வாய்ப்பே இல்லையோ அவங்க வந்து பாஜக போறது வழக்கம். அப்படி லேட்டஸ்டா சைலண்ட் சங்கிகள் அவதாரித்திருக்கக்கூடிய ரெண்டு இயக்குநர்கள், ஒன்னு PraveenKanth, இன்னொன்னு Perarasu.
ஒருத்தன் முட்டா பீஸு, இன்னொருத்தன் முரட்டு பீஸு. ஆனால் ரெண்டு பேருமே ஃபஸ்ட் கிளாஸ்.
ஃபர்ஸ்ட் கிளாஸா சார்?
ஆமாம், 1ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க, அதுவும் ஃபெயிலு.
இந்த PraveenKanth வந்து இப்ப என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவில் ஜாதியை கொண்டு வந்தது இஸ்லாமியர்களும் ஆங்கிலேயர்களும் தான் அப்படின்னு சொல்லி ஒரு மோசமா பேசியிருக்கா போல.
ஏப்பா மன்சூர, யார் பார்த்த PraveenKanth?
அதான்பா இந்த ரட்சகன், ஜோடி, ஸ்டாரு, துள்ளல்னு சொல்லி சில படங்களை டைரக்ட் பண்ணி போட வாய்ப்பு இல்லாம கிடக்குறாரு அந்த PraveenKanth தான்.
రజనీకాంత్, విజయకాంత్, శ్రీకాంత్, ఏ కృష్ణకాంత్ కూడా విన్నాను.
ఇదేంటి వృచ్చిక కాంత్?
இவர் டைரக்ஷன் பண்ண படம் ரட்சகன். இந்த ரட்சகன் படம் வந்து சங்கர் டைரக்ஷன்ல வந்த ஜென்டில்மேன் படத்தோட ஒரு காப்பி தான். நாகார்ஜுனா ஹீரோவா நடிச்சாரு, ஏ ரஹ்மான் மியூசிக் போட்டாருன்ற புண்ணியத்துல இந்த படம் ஏதோ ஓரளவுக்கு ஓடிச்சு. ஆனா இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டியில தான் நம்மளோட தேசபக்தியே இருக்குன்னு சொல்லி அந்த காலத்திலே எடுக்கப்பட்ட ஒரு பூமர் படம் அது.
எவ்வளவு கட்டுறியோ கட்டு, ஆனா இந்தியா தோக்குது.
இந்தியா தோக்க கூடாது, எந்த விஷயத்திலும் இந்தியா தோக்க கூடாது.
அடுத்து இவர் எடுத்த படம் தான் ஜோடி. எங்க டாப் ஸ்டார் பிரசாந்த் ஹீரோவா நடிச்ச படம். ஏ ரஹ்மான் மியூசிக் போட்டாரு, அதனால இந்த படம் ஓடிச்சு. ஆனா இந்த படம் கூட சூர்யா நடிச்ச பூவெல்லாம் கேட்டுப்பார் அப்படின்ற படத்தோட பக்கா காப்பி பேஸ்ட் தான்.
அந்த உடல் இந்த தலையோடு இணைய போகிறது.
அந்த உடல் இந்த தலை
அப்படி என்றால் கொலையா? கொலை அல்ல, கலை.
அப்புறம் இவரு திரும்பவும் எங்க டாப் ஸ்டார் பிரசாந்தியை வச்சு ஸ்டார்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாரு. ஆனா அந்த படத்துல கூடவே ஒரு விபரீத முடிவே எடுத்தாரு. அந்த ஸ்டார் படத்துல நம்ம பிரவீன்காந்தே கெட்ரோல்ல உள்ள வந்தாரு. எந்த நேரத்துல இந்த மூஞ்சி வச்சுட்டு உள்ள வந்தாரோ படம் படு பிளாப்பு ஊத்திக்கிச்சு. எங்க டாப் ஸ்டாரோடைய சினிமா கரியரே கெட்டு போச்சு.
டேய், உனக்கு சுட்டு போட்டாலும் நடிப்பு வராது, அப்புறம் ஏன்டா நடிச்சு காட்டி டார்ச்சர் பண்ற?
கடைசியா எப்படி யார் யாரையோ படம் வச்சு எடுத்தா எல்லாமே ஊத்திக்குதுன்னு சொல்லி நம்ம பிரவீன்காந்தே ஹீரோவா நடிச்சு துள்ளல்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாரு. இல்ல இல்ல, இவருக்கு ஹீரோவே வந்து ஒரு விஷ பரிச்சையே வச்சாரு. ஆனா அந்த படம் அட்டா பிளாப்பு. இவரெல்லாம் ஹீரோவா வந்து டான்ஸ் ஃபைட் எல்லாம் ஆடுறதை பார்த்துட்டு தியேட்டர்ல ஆடியன்ஸு கெக்க பக்கல பயங்கரமா உழுந்து உழுந்து சிரிச்சாங்க இவர் மூஞ்ச பார்த்து.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
இந்த அற்புத டைரக்டர் PraveenKanth வந்து இப்போ ஒரு மேடையில ஜாதியை பத்தி பேசுறாரு. நம்ம எல்லாம் ஒண்ணுங்க. சூத்திரம் யாரு? சூத்திரம் எப்போ உருவானா தெரியுமா? நம்மளாம் உருவாக்கல, இந்துக்கள் உருவாக்கல. இங்க படையெடுத்து வந்தானுங்களே இஸ்லாமியர்களும் வெள்ளைக்காரங்களும், அவனுங்க உருவாக்கின சூட்சமம் தான் இந்த சூத்திரர்கள் அப்படின்றாரு. இதெல்லாம் கேட்டா அடடே பட வாய்ப்பே இல்லாத இந்த மொக்க டைரக்டருக்கு இவ்வளவு அறிவான்னு சொல்லி சங்கிகள்லாம் சந்தோஷப்படுவாங்க.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா?
ஏன்பா விருச்சகாந்த், சரி இது விசித்திரகாந்த், இல்ல இல்ல பிரச்சனைகாந்த், இல்ல PraveenKanth, மிஸ்டர் PraveenKanth. ஆங்கிலேயன் இந்தியாவை 200 வருஷமா ஆண்டானுங்க. முகலாயர்கள் அதுக்கு முன்னாடி 800 வருஷமா ஆட்சி செஞ்சாங்க. விக்கிபீடியாவோட தரவுப்படி 330 வருஷம்தான் முகலாயர்கள் ஆட்சி செஞ்சாங்க. அப்போ எப்படி பார்த்தாலுமே முகலாயர்கள் ஆங்கிலேயர்கள் எல்லாம் சேர்ந்து 500 வருஷம்தான். சரி, அதிகபட்சமா சொன்னா கூட ஒரு 1000 வருஷம் தான் இங்க அவங்க ஆண்டிருக்காங்க. ஆனா இந்த சூத்திரன் காலில் பிறந்தான் அவனை தொட்டா தீட்டு பத்தா தீட்டுன்னு சொல்றதெல்லாம் வந்து இங்க 2000 வருஷமா இருக்கு. முகலாயர்களும் ஆங்கிலேயர்களும் வர்றதுக்கு முன்னாடியே இங்க ஜாதியின் பேர்ல ஒடுக்கக்கூடிய அநீதி நடந்துச்சு அப்படின்றது இந்த பிரவீன்காந்துக்கு தெரியாது போல. அதனாலதான் அது சங்கியா இருக்குது.
அறிவுன்றது வேணா.
நீங்க சொல்ற அந்த முகலாயன் இருக்கானே, அவன் வந்து இங்க இருக்க மக்கள் கிட்ட வந்து கை கொடுத்தான், கட்டி பிடிச்சான், ஏன் திருமணம் கூட செஞ்சான். ஆங்கிலேயன் இந்த மக்களுக்கு மருத்துவம் கொடுத்தான், கல்வி கொடுத்தான். ஏன் உங்க சாவர்காருக்கு மாசம் 60 ரூபா, அதாவது ஒரு நாளைக்கு 2 ரூபா பென்ஷன் கூட கொடுத்தான்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
இப்படி முகலாயர்களும் ஆங்கிலேயர்களும் அரவணைச்ச நேரத்தில் இங்க இருந்த சாதிய கட்டமைப்பு, நீங்க கொண்டாடக்கூடிய அந்த சாதிய கட்டமைப்பு என்ன செஞ்சிச்சு தெரியுமா? ஒரு தலித் வந்து மேட்டு தெரு வழியா வரக்கூடாது, காலில் செருப்பு போடக்கூடாது, கல்வியை கற்கக்கூடாது. அதையே மீறி அவன் கத்துக்கிட்டா அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்த சொல்லிச்சு. பெண்கள் வந்து மேலாடை போடவே கூடாது, அதே மீறி போடணும்னா அவங்க மார்ப அளவுக்கு ஏற்ற மாதிரி முளை வரி கட்ட சொல்லி அந்த சாதிய கட்டமைப்பு சொல்லிச்சு. செத்தா கூட சுடுகாடுக்கு ஒரே இடத்துல அடக்கம் பண்ண விடாம அராஜகம் பண்ணுச்சு. இது அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் படிக்கிற பையனை வெட்டுற வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. இப்படியெல்லாம் ஜாதிய கட்டமைப்பை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து இந்த ஜாதிக்காரன், நான் வந்து அந்த ஜாதிக்காரன் பேசிக்கிட்டு அந்த பழியை மட்டும் அரவணைச்ச இஸ்லாமிய மேலையும் கிறிஸ்தவ மேலையும் போடுறாரு பாரு. நீ வந்து சங்கியோட பஜாரான ஆளு நீ.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
இந்த சங்கி டைரக்டர் வந்து இதோட நேரத்தில் அடுத்து ஒன்றும் சொல்றாரு. Vetrimaran ஒரு டைரக்டர், PaRanjith துன்னு ஒரு டைரக்டர், இவங்களாம் வந்ததுக்கு அப்புறம், இவங்கெல்லாம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் Tamil சினிமா வந்து தளர்ச்சி ஆயிருச்சான். அதான் சொல்றேனே, இவங்களுக்கெல்லாம் வந்து எப்படின்னா எஜமான் கால் எடுத்து நெற்றியில பொட்டு வைப்போம்னு சொன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து புனிதம். ஆனா வந்து நீ நானும் சமம், உன்னோட நான் எந்த வகையில குறைஞ்சிட்டேன்னு சொன்னா அது மகாபாதக தப்பு. போற்றி பாரடி பொண்ணு தேவர் காலடி மண்ணேன்னு சொன்னா பாராட்டுவாங்க. ஆனா எல்லாரும் படிக்கணும், கல்விதான் நமக்கான ஒரே ஆயுதம்னு Vetrimaran உம் PaRanjith தும் பேசினா மட்டும் இவங்களுக்கு வந்து பாவமா.
சாலா நீ யாருடா?
ஆனா ஒண்ணு, என்னைக்கு Vetrimaran உம் PaRanjith தும் உள்ள வந்து இங்க ஆடுகளம், அசுரன், விடுதலை, சார்பட்டா பரம்பரை, பரியேறும் பெருமாள் மாதிரியான படங்களை எடுத்தாங்களோ அப்பதான் வந்து Tamil சினிமா இன்னைக்கு உலகத்தரத்துக்கு பேசப்படுது. ஆனா இதையெல்லாம் குறை சொல்ற இவங்க படங்களை வந்து இவங்களாலே பார்க்க முடியாது. ஒன்னே ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. போலீஸ் ஒரு கைதியை அடிக்காம கதற வைக்கணும், அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம பிரவீன்காரன் டைரக்ஷன்ல அவரே ஹீரோவால் நடிச்ச துள்ளல் படத்தை ஒரு 4 தடவை வர ஒரே தடவை காட்டினா போதும், அவன் திருந்திடுவான், அந்த வாழ்க்கையே வெறுத்துடுவான்.
சோலி முடிச்சு.
அடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
Petta Barack.